அழகிய கவிதை ஒன்று. பனிக்கட்டியில் நம் காதல் ஓவியம், திரையெங்கும் நம் காதல் காவியம். உன் கன்னத்தை தொட்டு தொட்டு பேசுவேன். சூரியகாந்தி பூவாய் நீ தெரிகின்றாய். என் உயிர் காதலி காத்திருந்து பார், நான் உன் முன்னே தெரிவேன். ரோஜா பூந்தோட்டத்தில் உனக்காக காத்திருப்பேன். ஆசை கொண்டேன் பெண்ணே உன் மீது. உன்னை நினைத்து நான் இங்கு உருகிக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையை மாற்றக்கூடியது இந்த காதல். இந்திரலோகத்தில் பிறந்தவளா என் காதலி. வா வா அன்பே என் வாசமுள்ள பூவே. உன் நினைவு என்னை புலம்ப வைக்கிறது. உன் நினைவு என்னை புலம்ப வைக்கிறது. அழகே உன் மனதை எடுத்து கொண்டேன். மின்னும் நிலவை பிடித்து உனக்குத் தருவேன். உன் கையில் நான் கைக்குட்டையாய் இருப்பேன். உன் செல்லமான அழுகையை நான் ரசிப்பேன். நான் உனக்கு ஆசையாய் வாங்கித் தருவேன் மல்லிப்பூ. என்னவளே என்னை பிரிந்து விடாதே. அன்றும் உன்னை காதலித்தேன், இன்றும் உன்னை காதலிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.